கோப்பை 2024 தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் நாளை மோத உள்ளன. நடப்பு T20 உலகக்கோப்பை தொடரில் வீழ்த்த முடியாத அணிகளாக இருக்கும் இந்தியா தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் இறுதிப் போட்டியில் ஆட உள்ளன. உலகக்கோப்பை வரலாற்றில் வீழ்த்த முடியாத அணிகள் ஃபைனலில் விளையாடுவது இதுவே முதல் முறை. தென்னாப்பிரிக்கா அணி முதல் முறையாக T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இந்திய அணி 10 வருடங்களுக்கு பிறகு ஃபைனலுக்கு முன்னேறி இருப்பதால் நாளை இரவு 8 மணிக்கு துவங்க உள்ள இப்போட்டி மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இறுதிப் போட்டி நடைபெறவுள்ள பார்படாஸ் மைதானத்தில் ஸ்பின்னர்களால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இதுதான் தென்னாப்பிரிக்கா அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. தென்னாப்பிரிக்கா அணியின் பந்து வீச்சு மிகவும் அபாயகரமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, டாப் ஆர்டர் பேட்டர்களும் தொடர்ந்து ரன் குவிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் மிடில் வரிசைதான் சற்று பலவீனமாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா அணியில் டீகா, கிளாசென், மார்க்கரம் ஆகியோர் தான் தொடர்ந்து சிறப்பாக விளையாடி வருகிறார்கள். David Miller, Tristan Stubbs, Jansen Maharaj போன்றவர்கள் தொடர்ச்சியாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது கிடையாது. இதனால் மிடில் ஓவர்களின் போது இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர்களை தென்னாப்பிரிக்கா மிடில் வரிசை பேட்டர்கள் எதிர்கொள்ள முடியாமல் திணற வாய்ப்புள்ளது. அப்படி நடந்தால் இந்திய அணியால் சுலபமாக வெல்ல முடியும். இதுவரை சுழலுக்கு சாதகமான பிச்சுகளில் இந்திய அணி பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்தி வெற்றிகளை பெற்றுள்ளது. குல்தீப் யாதவ், அக்சர் படேல் போன்றவர்கள் சுழலுக்கு சாதகமான பிச்சுகளில் விக்கெட் வேட்டையில் ஈடுபட்டு வருவது நிச்சயம் தென்னாப்பிரிக்கா அணிக்கு பெரும் பின்னடைவான செய்திதான். ஒருவேளை மிடில் ஓவர்களில் இந்திய ஸ்பின்னர்கள் சொதப்பினால் மட்டுமே தென்னாப்பிரிக்கா அணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் என கருதப்படுகிறது. இதனால் இறுதிப் போட்டியில் இந்திய அணி ஸ்பின்னர்கள் தென்னாப்பிரிக்கா மிடில் வரிசை பேட்டர்களுக்கு இடையிலான யுத்தம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக T20 உலக கோப்பைக்கான இந்திய அணியின் தேர்வு கடும் விமர்சனங்களை பெற்றது. 15 பேர் பட்டியலில் 4 ஸ்பின்னர்களுக்கு எதுக்காக இடம் கொடுக்க வேண்டும்? அதில் ஒருவரை நீக்கிவிட்டு ரிங் சிங்கை சேர்த்திருக்கலாம் என பலரும் விமர்சித்தனர். இந்திய அணியில் ரவீந்திர ஜடேஜா, அக்சர் படேல், குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சஹல் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதில் 2 பேர் சேர்க்கப்பட்டாலும் ஒருவர் வெளியில் அமருவார்கள். இது தேவையில்லாத தேர்வு என்ற விமர்சனம் இருந்தது. லீக் சுற்றின் போது இந்த விமர்சனம் பெரியதாக இருந்தது. காரணம், அப்போது இந்திய அணியில் ஜடேஜா, அக்சர் படேல் ஆகிய ஸ்பின்னர்கள் மட்டுமே இருந்தார்கள். குல்தீப், சஹல் ஆகியோர் வெளியில் தான் அமர்ந்தனர். இந்நிலையில் சூப்பர் 8 சுற்றின் போது இந்திய அணியில் இருந்து சிராஜ் நீக்கப்பட்டு குல்தீப் யாதவ் சேர்க்கப்பட்டார். சூப்பர் 8 சுற்று மேற்கிந்திய தீவுகளில் பிச்சில் நடைபெற்றதாலும் அங்கு பிச்சுகள் சுழலுக்கு சாதகமாக இருக்கும் என முன்கூட்டியே கணித்ததால் தான் 3 ஸ்பின்னர்களுடன் ரோஹித் ஆடினார். சுழலுக்கு சாதகமான அந்த பிச்சுகளில் ஸ்பின்னர்கள் மிடில் ஓவர்களில் அபாரமாக பந்து வீசியதால் தான் இந்திய அணியால் தொடர்ந்து வெற்றிகளை பெற முடிந்தது. பவர் பிளேவில் பும்ரா, அர்ஷ்தீப் மிடில் ஓவர்களில் ஸ்பின்னர்கள் என்பதால் தான் இந்தியாவில் மிரட்டலாக செயல்பட முடிந்தது. சூப்பர் 8 சுற்றில் ஸ்பின்னர்களின் செயல்பாடு சிறப்பாக இருந்தது. குல்தீப் யாதவ் 2, 3, 2 என விக்கெட்களை சாய்த்தார். அரையிறுதியிலும் 3 விக்கெட்களை எடுத்தார். அக்சர் படேலும் 1, 0, 1 என விக்கெட்களையும் அரையிறுதியில் 3 விக்கெட்களையும் சாய்த்தார். ஜடேஜா ஒரே ஒரு விக்கெட்டை எடுத்தாலும் எக்கனாமியாக பந்து வீசி அசத்தியிருந்தார். 3 ஸ்பின்னர்கள் விளையாடிய நிலையில் யுஸ்வேந்திரா சஹல் பேக்கப் வீரராக இருக்கிறார். இதனால் 4 ஸ்பின்னர்களை எடுத்தது சரிதான் என கருதப்படுகிறது.
திட்டமிட்டு பிட்சை கணித்து அதற்கேற்றாற்போல் அணியை ரோஹித் சர்மா கேட்டு வாங்கியிருக்கிறார். 4 ஸ்பின்னர்களை சேர்த்தது ஏன் என பலர் விமர்சித்த போதும் அப்போதே ரோஹித் சர்மா பதிலளிக்காமல் தனது அபார கேப்டன்சி மூலம் 4 ஸ்பின்னர்களை சேர்த்தது சரிதான் என்பதை நிரூபித்து